பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி நல்லாவிடல் என்ற குறள். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா வரைவின் மகளிர் என்ற அதிகாரம் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இந்த பொது மகளிர் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் பணத்திற்காகவும் நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வத்திற்காகவும் வரக்கூடியவர்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை உயர்த்தி பேசுவாங்க, நம்மளை தூக்கி பேசுவாங்க. அதுல மயங்கிடாதீங்க, உங்க அறிவு கொண்டு யோசிங்க. பயன் தூக்கி பண்பில்லாத மகளிர் சொல்லும் வார்த்தையிலே நீங்கள் மயங்கி அதற்கு இரையானால் உங்களை இழப்பீர்கள். பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி சீர்தூக்கி பார்த்து நல்லா விடல், அதை ஒதுக்கி விடல். அதெல்லாம் வார்த்தையா எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் வார்த்தைகள் அல்ல, உங்களை வஞ்சிக்கும் தன்மையுடையவை. அவர்களுடைய விரித்த வலை, அவர்கள் விரித்த வலையிலே நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று நமக்கு வழிகாட்டி நம்மை நெறிப்படுத்தி நேர்படுத்தி பண்பின் மகளிர் என்ற அதிகாரத்தை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார். அதுதான் வரவின் மகளிர் என்ற அந்த அற்புதமான தன்மை.